ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் முற்றொருமை 3. முற்றொருமை 2 பார்த்தோம்ல, முற்றொருமை 2ல் என்ன பார்த்துருப்போம்? இங்கே கூட்டல் வந்திருக்கும், இங்கே கூட்டல் வந்திருக்கும். அதே பார்த்திங்கன்னா முற்றொருமை 3ல் இங்கே கழித்தல் குத்துக்கிறோம், இங்கே கழித்தல் குத்துக்கிறோம். அப்போது நம்ம இதில் என்ன மாற்றணும்னா கழித்தல் பின்னு எடுத்துக்கணும். அதில் பின்னு எடுத்திருப்போம், கூட்டல் பின்னு எடுத்திருப்போம். இதில் கழித்தல் பின்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் வரும். அப்போ இது எப்படி வருதுன்னு பாருங்கள். ஏ கழித்தல் பி இது கூட சதுர வடிவத்தில் தான் இருக்கும், புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுவும் ஏ, இது கழித்தல் பி, இதுவும் ஏ, இது கழித்தல் பி. அப்போ பாருங்கள், பக்கம் இன்ட்டு பக்கம்னா ஏ ஸ்கொயர் வரும். இது செவ்வகம், இது ரெண்டு செவ்வகம் இருக்கும், இது ஒரு சதுரமாக இருக்கும். அப்போ பாருங்கள், கழித்தல் பி பெருக்கல் ஏனா கழித்தல் பிஏன்னு வரும். அதுக்கப்புறம் ஏ பெருக்கல் கழித்தல் பினா கழித்தல் ஏபின்னு வரும். அதுக்கப்புறம் கழித்தல் பி பெருக்கல் கழித்தல் பினா பி ஸ்கொயருன்னு வரும். கழித்தல் போயிடும், பெருக்குனிங்கன்னா கழித்தல் போயிடும். அதே கூட்டலில் நீங்கள் கூட்டினீங்கன்னா கூட்டலுக்கு கழித்தல் சேர்ந்து வரும், பெருக்குனிங்கன்னா கூட்டலாக மாறிடும். அப்போ இது பி ஸ்கொயருன்னு வருது. அப்போ முற்றொருமை ரெண்டில் பி is equal to கழித்தல் பி என பிரதி இட. அப்போது முற்றொருமை 2 என்னது? ஏ கூட்டல் B whole square is equal to A square கூட்டல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர். இதுதானே முற்றொருமை 2. அப்போது இதில் பிக்கு பதிலாக கழித்தல் பின்னு நம்ம பிரதியிடணும். அப்போ பாருங்கள், ஏ கூட்டல் இங்கே பி இருக்குதுங்க, கழித்தல் பி ஹோல் ஸ்கொயர் கழித்தல் B whole square is equal to A வந்து ஏ ஸ்கொயர் கூட்டல் 2ab பிக்கு பதிலாக கழித்தல் பின்னு பிரதியிடுறோம். அதுக்கப்புறம் இந்த கூட்டல் அப்படியே இருக்கட்டும், இந்த கழித்தல் பி ஹோல் ஸ்கொயருன்னு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இது என்ன வரும்? அப்போ இது கூட்டல் கழித்தல்னா கழித்தலாக மாறிடும். அப்போ ஏ கழித்தல் B whole square is equal to A square கூட்டல் வராது. இங்கே பாருங்கள், கழித்தல் இருக்காங்க, கழித்தல் கூட்டல்னா கழித்தல், அப்போ கழித்தல் 2ab. அதுக்கப்புறம் பாருங்கள், இது கழித்தல் பி வந்து எப்படி எழுதலாம்? கழித்தல் பி கழித்தல் பின்னு எழுதலாம். அப்போது ஏ கழித்தல் B whole square is equal to A square கழித்தல் 2ab. இது பாருங்கள், கழித்தல் பி கழித்தல் பின்னா கூட்டல் பி ஸ்கொயருன்னு ஆகிடும். அப்போ கூட்டல் பி ஸ்கொயர். அப்போது நம்ம நிரூபிச்சிட்டோமா, பி இந்த முற்றொருமை கரெக்டாக வந்துச்சுங்களா? அவ்வளோதான். அப்போது தேர்ஃபோர் ஏ கழித்தல் B whole square is equal to A square கழித்தல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர் என நிறுவப்பட்டது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். நீங்கள் முற்றொருமை 2 எழுதிட்டு அதில் பிக்கு பதிலாக கழித்தல் பின்னு பிரதியிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கரெக்டாக வந்துடும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த கட்டணம் சைடில் கரெக்டாக போடுங்க, போட்டிங்கன்னா கரெக்டாக மார்க் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க.